வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய பராக்கிரமம் முதல் மூர்த்தம். ஓம் சக்திமான் மூர்த்தி. ஊரிலான் குணம் குறியிலான் செயலிலான் உரைக்கும் பேரிலான் ஒரு முன்னிலான் பின்னிலான் பிரிதோர் சாரிலான் வரல் போக்கிலான் மேலிலான் தனக்கு நேரிலான் குகக் கடவுளாய் என்னுள்ளே நின்றான். முருகப்பெருமான் அனாதிமுத்த சித்து பொருளாக இருக்கக்கூடியவர். உரு குணம் குறி செயல் பெயர் முதலியன இல்லாதவராய் ஒப்பு உயர்வின்றி ஆன்மாக்களின் இருதய புண்டரீக வீடாகும் தகராலயக்கண் சிதாகாயப் பொருளாய் இருப்பவர் குகேச பெருமாளே ஆவர். அவரே சக்திகளுக்கு எல்லாம் தலைவராகலில் சக்திமான் எனப்படுவர். ஆன்மாக்களின் சகசமலத்தை கெடுத்து அத்துவித முத்திப்பேற்றை அளிப்பதற்காக கொள்ளும் மூவகை வடிவிற்கு ஐந்தொழிலுக்கும் காரணமாய் உள்ளது சக்தியே ஆகும். அதாவது சிவகுருநாதன் ஆன்மாக்களுக்கு அருள் புரிதல் மாத்திரம் குறித்து பொதுவகையால் அறிந்தும் அறிவித்தும் நிற்பதான தடையில்லா ஞானமே சக்தியாகும். சக்தி என்றால் திருவருள் என்று பொருள். சக்தி என்பதற்கு வல்லமை என்பதே பொருள். அதனால் நீருக்கு குளிர்ச்சியும் நெருப்பிற்கு சூடும் போல குண குணி பாவமாக நிற்றலின் பரனோடு பிரிவில்லாததாய் மரத்திற்கு வைரம் போன்று ஒன்றாக நிற்பதுவே சக்தியாகும். சக்திமானாகிய சுப்பிரமணிய சுவாமி தமது சக்தியானது இச்சாசக்தி வியாபரித்த காலத்து இச்சிதா எனவும், ஞானசக்தியாக வியாபரித்த காலத்து நாதா எனவும், கிரியாசக்தியாக வியாபரித்த போது கர்த்தா எனவும், அனந்த சக்தியாம் காலத்து அனந்தர் எனவும் பெயரை பெறுகின்றார். கிரியாசக்தி சென்னி, ரௌத்ரி, ஈசானி, பூரணி, ஆர்த்தி, வாமை, மூர்த்தி என எட்டாகவும் வியாபரிக்கும். அவற்றுள் முதல் மூன்றும் குமாரப்பெருமானுக்கு சூக்கும வடிவமாகவும் ஏனைய ஐந்தும் தூள வடிவமாகவும் சொல்லப்படுகின்றது.
அதோடு மட்டுமல்லாமல் செக்கியாற் படைப்பும் ரௌத்திரியினால் காப்பும் மறைப்பும் ஆரணி சக்தியினால் அழித்தலும் அருளலும் ஆகிய சூக்கும கிருத்தியங்களையும் ஈசான்யம் முதலிய ஐந்தாலும் தூல பஞ்ச கிருத்தியங்களுக்கு செய்து அருள்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் வேறு விதமாகவும் கூறப்படுகின்றது. குமாரக்கடவுளின் வல்லமை ஒன்றே பறை, பராபரை, அபரை என மூன்று வகையாக நிற்கின்றது. அதனுள் பறை என்பது குகப்பெருமானின் சுவசிற் சக்தியாகும். பராபரை என்பது உலக உபர்த்தான சக்தியாகும். அபரை என்பது பரிக்கிரக சக்தியாகும். பறை என்னும் சக்தி இரத்தை, சுக்கிலை, அசிதை, கிருட்டினை, உண்மனை என ஐந்து வகையாகும். பராபரை என்னும் சக்தி இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, ஆதிசக்தி என்று நான்கு நான்கு வகையாக இருக்கின்றது. அபரை என்னும் சக்தி பிராமி சக்தி, வைணவி சக்தி, ரௌத்ரி சக்தி என்று மூன்று வகைப்படும். இந்த சக்திகளையே அந்தணர் முதலாயினோர் முறையே காலை, உச்சி, மாலைகளில் மாலை பொழுதுகளில் தியானிக்கின்றார்கள். இவ்வாறாக முருகப்பெருமானே குகனாரே சிவபெருமானாகிய முழுமுதற் கடவுள் என்பதும் அவரே பிரேரக போக போக்கிய காண்டங்கள் என்னும் சுத்த சுத்தா சுத்த அசுத்த தத்துவங்களாகிய சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சங்களை படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் விளையாடும் சக்திமான் என்பதும் வெள்ளிடை மழை போல் எளிதில் உணரப்படுகின்றது. இத்தகைய அனந்த கோடி சக்திகளை உடைய தலைவன் ஆகலில் சுப்பிரமணிய கடவுள் சக்திமான் மூர்த்தி ஆக நிற்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.